மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ஒரு அற்புதமான நல்ல யோக பலன் தரக்கூடிய அமைப்பில் 9ஆம் இடத்துல வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, ஒரு நல்ல பொசிஷனில் போய் நீங்கள் இருப்பீங்க, ஒரு உயர் பதவியில் போய் நீங்கள் இருப்பீங்க. உங்களை அந்த பதவி வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக நீங்கள் எந்த வேலையை மாற்றி அமைக்கணும்னு நினச்சிங்களோ அந்த வேலையை கட்டாயம் மாற்றி அமைச்சுக்கிருவீங்க. அதில் தான் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கௌரவத்தோடு இருக்க போகிறீங்க, ஒரு சுதந்திரமாக இருக்க போகிறீங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருக்க போகிறீங்க. அதாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் மாதத்துக்கு 50,000னா கஷ்டப்படாமலே ஒரு சுதந்திரமாக இருந்து எளிமையான முறையில் வேலையை செஞ்சு எந்த ஒரு மன அழுத்தம் இல்லாமல் மாதம் கண்டிப்பாக 10,000 சேர்த்து சம்பாதிக்கக்கூடிய நேரம்தான் இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நேரம். நம்பலாமாய்யா? நம்பலாமே. இப்போ குரு வந்து 9இல் இருக்கும்போது உங்களுடைய மனசில் என்ன தோணுது அப்படின்னு கேட்டால், இந்த இடத்த விட்டு மாறிடலாமா, கட்டாயம் போயே தீரணும், இந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு கட்டாயம் போயே தீரணும். எந்தெந்த இடத்துல துலாம் ராசி நண்பர்கள் வேலையில் இருக்குங்களோ, மன அழுத்தத்தில் இருக்குங்களோ, அந்தந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்வதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். நகர்ந்துக்கலாம், இது ஒரு நல்ல நேரம். அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? ஜோதிட சொல் வழக்கு ஒரு வழக்கு என்னன்னா, ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, எங்கே வேணாலும் போனாலும் குரு வாழ வச்சிருவார். அப்போ இருக்கிற இடத்துல கஷ்டப்படுத்துவார், இன்னொரு இடத்துக்கு போனால் வாழ வச்சிருவாரா? அதுதான் சகல பாக்கியங்களை தருவார். அதனால தான் ஜோதிட சொல் வழக்கு அப்படி நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ குரு 9ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது தைரியமான ஒரு முடிவை எடுத்து நாம் எப்படி வேண்டுமானால் மாற்றி அமைச்சு நம்மளை வந்து முன்னேற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம தேடி போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு இதுவே சான்று. போகலாமா ஐயா? போகலாம். இப்போ இந்த குரு 9ல் இருக்கிற போது நீங்கள் போய் ஒரு அரசு தொடர்பான விஷயங்கள் இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன், நீண்ட நாட்களாக கடைநிலை ஊழியராக இருக்கிறேன், எனக்கு ப்ரொமோஷன் வாய்ப்பு, இந்த கோரிக்கையை நீங்கள் வச்சிங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்ட உங்களோட ஆவணங்கள் எடுத்து சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிராப்தங்கள் வந்தே தீரும். அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். நீண்ட நாட்களாக அடைபடாத கடனுக்காக நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கிறேன், அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும், அதற்கு நான் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு வேறு இடத்துக்கு மாறி போய் வேலை செஞ்சாதான் எனக்கு 4 காசு சேர்த்து சம்பாதிச்சு அந்த கடனை அடைக்க முடியும்னா கட்டாயம் அப்படித்தான் போய் அடைப்பீங்க.
அந்த வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களை யாரெல்லாம் அசிங்கங்கள் அவமானங்கள் படுத்தினார்களோ, நீங்கள் எந்தெந்த சூழ்நிலையிலலாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டீங்களோ அந்த அவமானங்கள் எல்லாம் மீண்டும் வெளியில் வர்றதுக்கு நம்மளை நாமளே மாற்றி அமைச்சு முன்னேறக்கூடிய டைம் தான் இந்த டைம். அப்போ இதே இடத்துல இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த காலமெல்லாம் ஒரு மன அழுத்தத்தோடையே இருந்துக்கிட்டே இருப்போம். அந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் நம்ம வெளியில் வந்தால் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேலை செஞ்சு நாலு காசு பணம் சம்பாதிச்சு நம்ம நல்ல நிலைமைக்கு வர முடியும். அந்த புண்ணிய பலனை 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். அப்போ மாற்றி அமைச்சுக்கலாமா? மாற்றி அமைச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு வேலை பறி போயிருச்சு, அந்த வேலை கிடைக்குமா? நிச்சயமாக இந்த காலகட்டத்தில், இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் பல துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் செஞ்ச புண்ணியம் நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பட்ட கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் கொடுத்த பணம் இது வரைக்கும் வரவில்லை என்றாலும் அந்த காலகட்டத்தில் எப்படினாலும் 5க்கு 2 பழுதில்லாமல் வந்து சேரும். இதெல்லாம் உண்மை. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு அப்படிங்கிறது நீங்கள் செஞ்ச புண்ணியத்தை முன் ஜென்மத்தில் முற்பிறவியில் செய்த ஒரு புண்ணிய பலனை இப்போ உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த 9ல் குரு இருந்தால் இந்த வேலை செய்வார். அதுக்கப்புறம் ஒரு 10ஆம் இடத்துக்கு வந்தால் குரு பதவியை பறிப்பார் அப்படிங்கிற விஷயம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு விளக்கிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சூலம் நாமயோகம், வரியான் நாமயோகம், வைதிருதி நாமயோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கெல்லாம் குருதான் யோகமாக வருவார், குருதான் யோகாதிபதியாக வருவார். அப்ப இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு குரு 9ல வந்தாலும் சிறப்பு தான், 10ல வந்தால் அதை விட சிறப்பு தான். ஒரு ராஜ மரியாதை, சுயமாக வாழக்கூடிய அமைப்பு, ஒரு கௌரவமான வாழ்க்கை ஐயா, 4 பேருக்கு வேலை கொடுத்து வாழக்கூடிய அமைப்பு இந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும். பொறுப்புக்கு மேலே பொறுப்பு, பதவிக்கு மேலே பதவி, வருமானத்துக்கு மேலே வருமானம், ரெட்டிப்பாகக்கூடிய அமைப்பு, பல விஷயங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவான் இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கெல்லாம் யோகாதிபதியாக வருகின்றார். அப்போ இவங்களுக்கெல்லாம் குரு 8ல இருந்தாலும் 9ல இருந்தாலும் 10ல இருந்தாலும் அந்த பதவி வாய்ப்புகளை கொடுத்து விட்டு கௌரவப்படுத்துவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ உங்களை வழிநடத்தி செல்வதற்காக ஒரு மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் ஆன்மீக குருமார்களுடைய தொடர்பும் ஒரு ஆசான்களுடைய வழிநடத்தலும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போ யாரோ ஒருவர் மூலியமாக நீங்கள் முன்னேறக்கான டைம் இந்த டைம். எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும். நான் சொன்னது மாதிரி இந்த சூலம், வரியான், வைதிருதி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் குரு யோகம்தான். அப்போ இவங்களுக்கெல்லாம் குரு எங்கே வந்தாலும் யோகம்தான் ஐயா.
அதே மாதிரி உங்களுக்கு அவயோகமாக வரக்கூடியவர் சூரியன். பதவியை கொடுத்துருவார், சம்பாத்தியத்தை கொடுப்பார். சூரியன் என்ன பண்ணுவார்? எங்கே வந்தாலும் மாதம் மாதம் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் ஜாதக ரீதியாகவும் சில விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்துல இருப்பார். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர் என்னையா செய்வார்? சனி 6ஆம் இடத்துல இருந்தால் அவர் தாயா முதலாளியாகக்கூடிய யோகியதையை தரக்கூடியது. உழைப்பால் உயரக்கூடியவர்களெல்லாம் சொல்லக்கூடியது யாரு? சனி பகவான் தான். ஒரு ஆசானா இருந்து செயல்படக்கூடியதெல்லாம் சனி பகவான் தான். அப்போ இந்த இடத்துல உழைப்பின் மூலியமாக துலாம் ராசிக்காரர்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் புண்ணியவான்கள் ஐயா. அதனால்தான் குரு 9க்கு வந்துட்டாலே சிறப்புன்னு அர்த்தம். சனி 6ஆம் இடத்துல இருந்தால் அதை விட சிறப்பையா. புரியுதுங்களா? இந்த அமைப்பில் தாயா துலாம் ராசிக்கு வரக்கூடிய 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அற்புதமான நல்ல நேரங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் அடுத்த குரு பயிற்சி அவர் 10ஆம் இடத்துக்கு வருவார். 10ஆம் இடத்திற்கு வந்தால் பதவியை பறிப்பார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் வேலையை விட்டு மாத்திராதீங்க. குரு 10க்கு வந்ததுக்கப்புறம் வேலையை விட்டு மாத்திராதீங்க. இருக்கிற வேலையை நீங்கள் எந்த இடத்துல இப்போ போய் வேலைக்கு சேர்றீங்களோ அந்த வேலையை அப்படியே தக்க வச்சுக்கோங்க. அந்த நேரங்களில் எவ்வளவு ப்ரெஷராக இருந்தாலும் சமாளிச்சிருங்க. ஒரு பிடிப்புத்தன்மை, வெறித்தன்மையோடு உட்காந்துருக்கணும். எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் நாம் வந்து தூக்கி போட்டு போயிடக்கூடாது. அந்த தூக்கி போட்டு போகிறதான் 10ல் பதவியை காலி பண்ணுவார். அப்போ ஒன்று நிர்வாகம் நம்மளை வெளியே பத்து, இல்லைன்னா நாமளாக வெளியே போயிடுவோம். இதுதான் 10ல் குரு வந்தால் செய்கிறது. அதனால் இந்த அமைப்புகள் இருந்தால் நாம தான் பொறுமையாக நிதானமாக இருந்து கண்ணும் கருத்தும் அந்த வேலையை பார்த்துட்டு ஒரு இடைஞ்சல்கள்லேருந்து நம்ம மீட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை நாம தான் வச்சுக்கிறோம். அது ஒரு வருஷம் குரு 10ஆம் இடத்துல இருப்பார். யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த மாதிரி ஆட்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவயோகியாக குரு இருந்து, குரு பகவான் நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் அவயோகியாக இருந்து அவர் இப்போ 9ல் இருந்தாலும் அடுத்து 10க்கு வந்தாலும் நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. இது சுய ஜாதகத்தின் அடிப்படையில். ஆக பொதுவாக சொல்லப்போனால் 9ஆம் இடத்துல குரு இருப்பது அப்படிங்கிறது நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நற்பலன்கள், நல்ல வாய்ப்புகள், இறைவன் நல்லால் எல்லா விஷயத்திலுமே நம்ம சரி செஞ்சு வாழக்கூடிய அமைப்பில், புண்ணிய பலனை தரக்கூடிய அமைப்பில், யாரெல்லாம் நம்மளோட அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் நம்ம தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த குரு பகவான் தருவதற்காக 9ஆம் இடத்தில் வக்ரகதியில் பயணிப்பார். அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை ராசியைத்தான் பார்க்கிறார். அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அவர் பார்க்கக்கூடிய 9ஆம் பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த ராசியும் உங்களுடைய 3ஆம் இடமும் உங்களுடைய 5ஆம் இடமும் வலுப்பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உங்களுடைய எண்ணங்கள் போலயே அந்த வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பலனை அடைவதற்கு நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், நீங்கள் செஞ்ச புண்ணியம்தான். முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியம். நீங்கள் பல பேருக்கு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, ஒரு சிலருக்கு கிடையாது, பல பேருக்கு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த புண்ணிய பலனுக்கு நம்ம கண்கூடாக நல்ல பலனை அனுபவிக்க முடியல, அவஸ்தைகளைத்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற போது ஒரு கட்டத்தில் இந்த குரு பகவான் நமக்கு எதிர்பாராத நேரத்தில் தான் நம்மளை நல்ல விஷயங்களை கொடுப்பார். அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் தான் இப்போது அந்த நற்பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அற்புதமான நல்ல யோக பலன்கள் நிச்சயம் உண்டு. அதுக்கப்புறமா அடுத்த குரு பயிற்சி தான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வருவார். 10ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம எந்த வேலையில் போய் இப்போ சேர்ந்தோமோ அந்த வேலையை அப்போ நம்ம தக்க வச்சுக்கிறணும். 10ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார்னா யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு மேலும் மேலும் பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிற அந்தஸ்து மரியாதையை கொடுத்துக்கிட்டே போவார். அபயோகியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அந்த இடத்துல இருந்து காலி பண்ண பார்ப்பார். ஒன்று நாமளாக விலகி போயிடுவோம், இல்லைன்னா நிர்வாகமாக நம்மளை வெளியேற்றி விட்டுரும். இல்லை நாமளே சரியாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு டார்ச்சர் இருக்கும், ஒர்க் லோடு இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் நம்மளாக வேலையை காலி பண்ணிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி தான் அந்த 10ல் வந்து நமக்கு பிரச்சனையை கொடுப்பார் குரு பகவான். ஆக ஒரே விஷயம் சுருக்கமாக சொல்லப்போனால் 10ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னதான் நீதி நாணயம் தர்மம் அப்படிங்கிற இடத்துல என்னதான் ஒழுக்கமாக கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வேலை செஞ்சாலும் நீங்கள் வேலை செய்ய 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 உங்களுக்கு மேலும் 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 அந்த வேலைகளை கொடுத்து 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 உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாரத்தை அதிகப்படுத்துவார். அந்த பாரம் தாங்க முடியாமல் தான் வண்டிக்கு அச்சாணி ஒடிஞ்சு போகிற மாதிரி நம்ம அந்த இடத்த விட்டு வெளியேறது. இதுதான் 10க்கு குரு வந்துட்டால் அந்த மாதிரி செய்வார். அப்போ நம்ம எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தானே தாங்க முடியும். தாங்க முடியாத பட்சத்தில் நம்ம மாறித்தான் ஆகும், அதான் உண்மை. ஆனால் யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு என்ன பொறுப்பு கொடுத்தாங்களோ அதில் மட்டுமே வேலை செஞ்சுட்டு கண்ணியமாக போகக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்படி சுயஜாதங்களெல்லாம் பார்த்து தான் நமக்கு அதன முடிவுகளை நம்ம எடுக்க முடியுமே தவிர கோச்சார பலன்களில் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது. ஆனால் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். இதுதான் இந்த துலாம் ராசிகளுக்கு, ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். உங்களுடைய மனம் போலயே உங்களுக்கான வாழ்க்கையும் சிறக்கத்தான் செய்யும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.